வணக்கம், welcome to Paripoorna's Cookbook. நான் உங்கள் அன்னம்மாச்சி பேசுகிறேன். இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, செட்டிநாடு ஸ்பெஷல் கவுனி அரிசி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருப்பு கவுனி அரிசி அரை கிலோ எடுத்து அதை ஒரு 5 மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்ச கவுனி அரிசி அரை கிலோ கவுனி அரிசிக்கு அரை கிலோ சர்க்கரை, 100 கிராம் நெய், துருவன தேங்காய் அரை மூடி, 1.5 லிட்ரு தண்ணி. அடுப்பில் குக்கரை வச்சுட்டு இந்த அரிசி ஊற வச்ச அரிசியை அதில் போடணும். இப்போ 1.5 லிட்ரு தண்ணியை அதில் ஊற்றணும். குக்கரை மூடிட்டு இந்த விசிலை போட்டு ஒரு 6 சவுண்டு விடணும். குக்கர் விசில் போனோன்னா திறந்து ஒரு கிண்டு கிண்டி வெந்துருச்சான்னு பார்க்கணும். எடுத்து வச்ச சர்க்கரை, நெய், தேங்காய் எல்லாத்தையும் போட்டு கிளறி விடணும். கவுனி அரிசி ரெடி. இது ஆறுனோன்னா பரிமாறிக்கலாம்.